உடைய ஒரு ஷூட்டிங்காக போயிருந்தோம். அப்படி போயிருந்தப்போ அங்கே ஹுசைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரரை சந்தித்தோம். அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகியுடைய மகன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மள இருந்தும் சின்ன ஒரு குறைபாடு உள்ள ஒரு சகோதரர், ஆனால் அவருடைய இபாதத்திலேயோ அல்லது பள்ளிவாசலோடு அவருக்கு இருக்கிற தொடர்புலையோ எந்த ஒரு குறைபாடும் கிடையாது அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த மக்கள் சொன்னாங்க. அப்புறமா நம்முடைய ஷூட்லாம் முடிச்சதுக்கு பின்னால் மௌலவி இக்பால் ஃபிர்தோசி நம்மக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டாங்க. அதாவது அந்த ஹுசைன் அப்படிங்கிற சகோதரரை வச்சு ஒரு வீடியோ ஒன்று செய்யணும், செய்யுங்க அப்படின்னாங்க. இக்பால் ஃபிர்தோசி கேட்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேமராலாம் ரோல் பண்ணோம். கேமரா ரோலிங்கில் இருக்குது. மௌலவி இக்பால் ஃபிர்தோசி அந்த ஹுசைன் அப்படிங்கிற சகோதரரை தன்னுடைய பக்கத்தில் நிற்க வச்சு அவரை பற்றின ஒரு அறிமுகத்தை பேசுகிறாங்க. இக்பால் ஃபிர்தோசி பேச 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 உடல் ரீதியாகவும் சிந்தனை ரீதியாகவும் எல்லாம் மிக சரியாக வழங்கப்பட்டிருக்கிற எங்களை நினைத்து ஒரு நிமிஷம் நாங்களே வெக்கப்பட்டோம். ஒரு சின்ன குறைபாடோடு வேணால் அல்லாஹ் அவரை படைச்சிருக்கலாம், ஆனால் அல்லாஹ் அவருக்கு செஞ்சிருக்கிற அருள் என்னன்னு தெரியுமா? படிப்பினை பெறணும், நம்மளை நாம மாற்றிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களில் நீங்களும் ஒருத்தராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்கினிய கஸ்வா டிவி நேயர்களே, இன்னைக்கு வந்து நம்முடைய சகோதரர், உங்கள் பேர் என்ன? ஹுசைன், சரிங்களா? இவர் வந்து கொஞ்சம் சேலஞ்சான ஒரு சகோதரர், சரிங்களா? இவர் வந்து ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்மலாம் இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியம், நல்ல மனநிலை, நல்ல மூளை வளர்ச்சியோடு நம்ம இருக்கிறோம். ஆனால் சகோதரர் அவர்கள் வந்து ஒரு சின்ன குறைபாடாக இருந்தாலும் கூட, ஏன் நம்ம அவர் வச்சுருதை சொல்கிறோம்னா, நம்ம எல்லாரையும் விட மாஷா அல்லாஹ் இவருக்கு வந்து அல்லாஹ் நிறைய இல்மை கொடுத்துருக்குறான். ஒரு சேலஞ்சான ஒரு சகோதரர், சரிங்களா? நம்ம எல்லாம் இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் நல்ல மூளை வளர்ச்சி இருக்குது, நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம், நல்ல யோசிக்கிற திறனெல்லாம் நமக்கு இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஆனாலும் இறைவனோடு உள்ள தொடர்பு என்ன? நல்லா யோசிக்கிறோம், நல்ல கைகால் சுகம் இருக்குது, நல்லா ஆக்டிவாக இருக்கிறோம். ஆனால் பாங்கு சொன்னால் பள்ளிக்கு வரக்கூடிய மனநிலை கிடையாது, குரானை ஓதுறதுக்கு நேரம் ஒதுக்குறது கிடையாது, வரக்கூடிய விருந்தாளிகள் உபசரிக்கிற அந்த பண்பு நம்மள்ட்ட குறைஞ்சு போச்சு. ஆனால் இவர் ஒரு சின்ன குறைபாடோடு இருந்தாலும் கூட அல்ஹம்துலில்லாஹ் பள்ளியோடையே இருப்பார். பள்ளி வாசல்ல ஒவ்வொரு வக்துக்குமே இவர் தான் முன் சஃபில் உட்காருவார். குறிப்பாக பள்ளி வாசலை கிளீன் பண்ணி பள்ளி வாசலை வந்து அதாவது எல்லா பராமரிப்புகளையும் பண்ணுவார். பள்ளியோடு தொடர்புடைய ஒரு மனிதன் எவ்வளவு நன்மையை மறுமையில் பெறுறான், அரிஷுடைய நிலையில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெறுகிறான். அப்படியான எந்த ஆலிம் வந்தாலும் அவரை வரவேற்கிறது. இவருடைய தந்தையும் ஒரு நிர்வாகியாக இருக்கிறார். நல்ல மாஷா அல்லாஹ் நல்ல ஒரு செழிப்பான குடும்பமாக இருந்தாலும் கூட பள்ளின்ற ஒரு அந்த நிலைக்காக இவர் வாழ்றாரு. அது சின்ன சின்ன ஒரு உடல் ரீதியான குறைபாடு இருந்தாலும் கூட அது நமக்கெல்லாம் அது பெரிய குறைபாடு. ஆனால் அந்த குறைபாடு எதுவுமே பார்க்காம மாஷா அல்லாஹ் மார்க்க பணியை இவர் செய்து கொண்டு இருக்கிறார். எந்த ஆலிம் வந்தாலும் அந்த பயானை உட்கார்ந்து ஃபுல்லாக கேட்பார். நம்ம வந்து நீங்கள் ஃபோனை பார்க்குறதே எதுக்கு? தேவையில்லாத ரீல்ஸையும் வீடியோஸையும் பார்க்குறோம், தேவையில்லாத விஷயங்கள். ஆனால் இவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஃபோனை வச்சாலும் பயான் கேட்கறது, குரானை ஓதுறது, இப்படி இருக்கிறார். ஏன் இவரை நாங்கள் இங்கே சொல்கிறோம்னா, நமக்கெல்லாம் இவ்வளவு ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நமக்கு அல்லாஹ் தந்த இந்த ஆரோக்கியத்தை வைத்து என்ன அமல் செய்தோம்? ரமலான் நெருங்குது அல்ஹம்துலில்லாஹ். ஆக இந்த சகோதரர் நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு நிறைய பள்ளியோடு தொடர்புடைய மக்களாக நாம் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த சகோதரருக்காக நம்ம துவா செய்வோம். நம்முடைய நிலையை நினைத்து அல்லாஹ்ட்ட இன்னும் அதிகமாக நாம் நெருங்குவோம் இன்ஷா அல்லாஹ். ஏதாவது பேசுறீங்களா? இந்த பள்ளியில் என்ன செய்வீங்க? பள்ளியை எப்படி பள்ளியிலே இருப்பீங்க, எல்லா பையனும் கேட்பீங்க அல்ஹம்துலில்லாஹ்.
12. ஆமாம்.
வர ஆலிம்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க.
ஆமாம்.
வேற என்ன செய்வீங்க?
நல்லது.
பள்ளியை நீங்கள் தான் பூட்டுவீங்க. அதான் பள்ளியை பூட்டுறதா யோசிச்சு பாருங்க, கடைசியாக தான் பூட்ட முடியும். அது வரைக்கும் இருந்து எந்த காசுக்கெல்லாம் இல்லை, சம்பளத்துக்கெல்லாம் வேலை பார்க்கல. பள்ளியுடைய நிர்வாகியுடைய மகன், சரிங்களா? பள்ளி வாசலை பெருக்கி கூட்டி பூட்டிட்டு போகிற வரைக்கும் இவர் தான் பார்க்குறாரு. மாஷா அல்லாஹ். இந்த பள்ளி, அதுவும் குறிப்பாக இந்த கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய தக்வா என்கிற இந்த குனியமுத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், இந்த பக்கத்து ஏரியாவில் தான் இவர் வசிக்கிறாரு. குறிப்பாக இந்த பள்ளின்னா இவருக்கு ஆக, ஏன்னா இவர் பிறந்து வளர்ந்துலேருந்து இந்த பள்ளி இருக்குது. அதை வைத்து என்ன செய்றார் மாஷா அல்லாஹ், இந்த பள்ளியோட ஒரு தொடர்புடைய ஆளாக இருக்கிறார். நமக்கும் இந்த பள்ளியோட, நம்முடைய மஹல்லா பள்ளியோட அதிக தொடர்புடைய மக்களாக இருக்கணும். இவரை ஒரு பாடமாக எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் கஸ்வா டிவி சகோதரர்கள்ட்ட சொல்லி நம்ம இவரை பேச வச்சோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் எங்கள் எல்லாருக்கும் அருள் செய்யணும். நீங்கள் எல்லாரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த வாய்ப்பை தந்த கஸ்வா டிவி நிர்வாகத்துக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. சலாம் சொல்லிடுங்க, சலாம் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.